Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லசந்த விக்ரமசேகரவின் கொலை, பெண்ணொருவர் உட்பட மூவர் கைது. Sri Lanka அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி நவம்பர் 21ஆம் தேதி நடத்த திட்டம். சர்வதேச கட்சி கூட்டத்திற்கு தயாராகும் அனுர, மாகாண சபை தேர்தல்களை முன்னிறுத்தி நகர்வு. துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம், Sri Lanka அரசாங்கத்தை சாடும் மொட்டுக்கட்சி. சர்வதேச கடற்பரப்பில் கப்பலில் சிக்கித் தவித்த பயணிகள் Sri Lanka கடற்படையினரால் மீட்பு. கரூர் சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல். புஸ்ஸி ஆனந்த் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு. இனி விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவு இன்றைய தினம் 3 பேரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கெக்ராவ பகுதியில் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரில் ஒரு பெண்ணும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் நேற்று தென் மாகாணம் முழுவதும் காவல்துறையினர் சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இதற்கிடையில் படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் இறுதிச் சடங்குகள் இன்று பிற்பகல் நடைபெற்றுள்ள நிலையில் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
மாகாண சபை தேர்தல்கள் குறித்து தீர்மானிப்பதற்கு சர்வ கட்சி தலைவர்கள் கூட்டத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake கூட்ட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட உரைக்கு பின்னர் இதற்கான அறிவிப்பு வெளிவரவுள்ள நிலையில் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்திவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அரசாங்கத்திடம் இருந்த போதிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் ஏற்பட்ட சூழ்நிலைகள் அரசாங்கத்தின் தேர்தல் அட்டவணையை மாற்றியமைத்தது. இதன் பின்னரே மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கம் பேசாது மௌனித்திருந்தது. ஆனால் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் அழுத்தங்களை கொடுத்த நிலையில் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்த நாட்டில் சட்டமில்லை என்ற அறிவிப்பினை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டது. இவ்வாறானதொரு நிலையில் மாகாண சபை முறைமைக்கு எதிராக தொடக்கத்திலிருந்தே பெரிய அளவிலான உள் விவாதத்தை முன்னெடுத்து வந்த ஒரு கட்சியாக JVP உள்ளது.
Sri Lanka அரசாங்கத்திற்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணி அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நுகேகொடையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி பிற்பகல் 2 மணி அளவில் Sri Lanka அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 30க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அந்த பேரணியில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. Sri Lanka அரசாங்கத்திற்கு எதிரான இந்த பேரணியை ஏற்பாடு செய்வது குறித்து அரசியல் கட்சிகளுக்கிடையே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உடனடியாக உறுதி செய்யுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ Sri Lanka அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அரசாங்கத்தின் தேவைகளுக்காக நடத்தப்படுகின்றதா என்ற சந்தேகம் இருப்பதாக நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
நகர முதல்வர்கள், நகராட்சி உறுப்பினர்கள், பிரதேச சபைகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டுமென்று நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கு பாதுகாப்பு தேவை என்று பொலிஸ்மா அதிபரிடம் தெரிவித்ததாகவும், ஆனால் தேவையான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றும் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். யாரோ ஒருவர் இறந்த பின்னர் அவர்களின் கடந்த கால செயல்களை பற்றி பேசி கொலையை மறைக்கும் வகையில் காவல்துறை அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை குறித்து தான் மிகவும் கவலையடைந்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். வெலிகம பிரதேச தலைவரின் பாதுகாப்பு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தால் அவர் இன்றும் உயிருடன் இருப்பார் என்று நாமல் ராஜபக்ச வலியுறுத்தினார். ஏதாவது நடப்பதற்கு முன்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது பொருத்தமானது என்பதை அரசாங்கத்திற்கு நினைவூட்டுவதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எனவே மக்கள் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு கலாசாரம் நிறுத்தப்படும் என பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கூறிய போதிலும் இந்த துப்பாக்கிச் சூடு அரசாங்கத்தின் தேவைகளுக்காக நடத்தப்படுகின்றதா என்ற சந்தேகம் இருப்பதாக நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தென்புற கடற்பகுதியில் தொழில்நுட்ப பிரச்சினையால் செயலிழந்த கப்பலில் பயணித்தவர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினர் மீட்டுள்ளனர்.
வர்த்தக கப்பலில் பயணித்த 14 பணியாளர்களையே ஸ்ரீலங்கா கடற்படை மீட்டுள்ளது. வியட்நாமில் இருந்து எகிப்துக்கு சென்று கொண்டிருந்த வர்த்தக கப்பலில் நேற்று தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டது. இதனை அடுத்து இலங்கையின் கடற்படையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையிலேயே கடற்படையின் கப்பல் குறித்த இடத்திற்கு அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் கப்பல் சிக்கியிருந்த இந்திய, துருக்கிய மற்றும் அசர்பைஜான் நாட்டவர்களை இலங்கை கடற்படை மீட்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அழைத்து வந்துள்ளது.
அனுராதபுரம் மதவாச்சியில் வெடிமருந்து பொருட்கள் மற்றும் வெடிமருந்து உரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வகமல் ஹொல்லேவா பகுதியிலுள்ள கனதர ஓயாவில் T56 ரக 41 வெடிமருந்து பொருட்கள் மற்றும் 2 வெடிமருந்து உரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிமருந்துகள் நேற்று சனிக்கிழமை மதவாச்சி காவல் நிலைய அதிகாரிகள் குழுவினரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெடிமருந்துகள் தொடர்பில் மதவாச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்கான கட்டணத்தை 15% அதிகரிக்க ஸ்ரீலங்கா மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு அமைச்சகமும் ஒப்புதல் அளித்துள்ளதாக ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையில் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பித்தல் சாதாரண மற்றும் ஒருநாள் சேவைகளின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றது. ஒருநாள் சேவைகள் மூலம் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க 4500 ரூபாய் கட்டணமும், சாதாரண சேவைகளின் கீழ் ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிக்க 3500 ரூபாய் கட்டணமும் அறவிடப்படுகின்றது. இதேபோல் கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டினருக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணங்களும் 2500 ரூபாவிலிருந்து 15,000 ரூபாய் மற்றும் அதற்கு மேல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்கான கட்டண உயர்வு குறித்து கருத்து தெரிவித்துள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையர் ஜெனரல் கமல் அமரசிங்க, 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அவ்வாறு செய்ய முடியும் என்றும் இந்த ஆண்டு அத்தகைய ஒரு ஆண்டு என்றும் தெரிவித்துள்ளார். இதன்படி கட்டணங்களை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் 18 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் 18 மாவட்டங்களில் 7395 குடும்பங்களைச் சேர்ந்த 29,414 பேர் பல்வேறு வகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர் என்று அந்த நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடுப்பிலே தகவல் தெரிவித்துள்ளார். அதேவேளை 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவித்தல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்தார். மழைவீழ்ச்சி காரணமாக நதிகளான நில்வளா கங்கை, கிங்கங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகலு ஓயா ஆகியவற்றின் நீர் மட்டங்கள் கணிசமாக உயர்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. நாடு முழுவதும் புயல், அதிக மழை, மண் சரிவு போன்ற சீரற்ற வானிலை மற்றும் அதன் தாக்கம் தொடர்பில் பொதுமக்கள் அதிக கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
மன்னார் நானாட்டம் பிரதேசத்தில் மாடுகளை திருடிய நபர்களை அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மடக்கி பிடித்துள்ளனர்.
2 மாடுகளை திருடிய நிலையிலே மூவர் இவ்வாறு இளைஞர்களினால் பிடிக்கப்பட்டுள்ளனர். நானாட்டான் பிரதேசத்தின் உமனகிரி வீதியில் நேற்று முன்தினம் இரவு மாடுகளை கொண்டு செல்வதற்காக சந்தேகிக்கும் வகையில் முச்சக்கர வண்டியில் சுற்றித் திரிந்த மூவர் அப்பகுதி இளைஞர்கள் சிலரை பார்த்தவுடன் தப்பியோடியுள்ளனர். கிராமத்து இளைஞர்கள் அவர்களை துரத்திச் சென்று மன்னார் தள்ளாடி பெரிய பாலத்தடியில் பிடித்து மன்னார் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். குறித்த நபர்கள் மன்னார் நகரப்பகுதி சாவட்கட்டு மற்றும் சாந்திபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் முருங்கன் காவல் நிலைய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தாய்லாந்து கம்போடியா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் கோலாலம்பூரில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா தலைவர்கள் குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். தமிழகம் கரூர் சனநெரிசல் உயிரிழப்புகள் தொடர்பில் சிபிஐ முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. அத்துடன் விஜய் கட்சியில் கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக்கழக செயலாளர் மதியழகன், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணைச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கமைய சிபிஐ தரப்பில் கரூர் நீதிமன்றத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிபிஐ விசாரணை அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். லசந்த விக்ரமசேகரவின் கொலை, பெண்ணொருவர் உட்பட மூவர் கைது. Sri Lanka அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி நவம்பர் 21ஆம் தேதி நடத்த திட்டம். சர்வதேச கட்சி கூட்டத்திற்கு தயாராகும் அனுர, மாகாண சபை தேர்தல்களை முன்னிறுத்தி நகர்வு. துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம், Sri Lanka அரசாங்கத்தை சாடும் மொட்டுக்கட்சி. சர்வதேச கடற்பரப்பில் கப்பலில் சிக்கித் தவித்த பயணிகள் Sri Lanka கடற்படையினரால் மீட்பு. கரூர் சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல். புஸ்ஸி ஆனந்த் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.